மேம்பாலம் வந்து ஒரு இத்தனை வருஷ காலமாக நல்லா ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. திமுக கோஷ்டி மறுநாள் காலையில் அங்கே போய் நிற்காங்க. நின்றுக்கிட்டு இந்த ஆட்சி சரியில்லை, நீங்கள் காந்தியடிகள் மாதிரியே ஆட்சி நடத்துனீங்க, நீங்கள் மறுநாள் போய் நின்றுட்டு அங்கே
இருக்காது என்று தெரிந்தாலும் கூட மணியோ கிட்டத்தட்ட 9, 8, 9, 55 ஆகிறது, 9 ஆக போகிறது. என்ன சிறப்பு.
பகுதி கழக செயலாளர் பி சுப்பிரமணியன், SV Suresh.
வீட்டில் இருந்தவரை தூக்கி கொண்டு போய் அடித்து கொண்டு ரயில்வே ட்ராக்ல போட்டுட்டு அதை வந்து தற்கொலை பண்ணிட்டு செத்து போனார்னு ஃபேக்காக ஒரு
பெரும் கேடு நரேந்திர மோடி உருவத்திலே வருகிறது. பிஜேபி நான்காவது முறை ஆட்சிக்கு வந்துவிடலாம் என்ற ஒரு தீய எண்ணம், அவருடைய சதி திட்டத்தை, சதி முகமுடியை கிழித்தெறியக்கூடிய நம்முடைய மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் இன்னைக்கு
இந்திய துணைக்கண்டத்தின் வரலாற்றை கங்கை கரையில் இருந்து எழுதக்கூடாது, அதை காவிரி கரையில் இருந்து எழுத வேண்டும் என்றார் அறிஞர் அண்ணா. இந்திய துணைக்கண்டத்தின் வரலாற்றை காவிரி கரையில் இருந்து எழுத தொடங்கிவிட்டார் எங்கள் முதலமைச்சர் ஸ்டாலின் என்பதை இன்றைக்கு அவர் வரலாற்றில் நிரூபித்த நாள் இந்த நாள். பக்கத்தில் இருக்கிற தெலுங்கானா மாநிலத்தின் முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி, பக்கத்தில் இருக்கின்ற மனோகரமான மலையாள நாட்டின் முதலமைச்சர் பினராயி விஜயன், சிங்கங்கள் உலவுகின்ற பஞ்சநதிகள் பாய்கின்ற பஞ்சாபினுடைய முதல்வர் பகவந்த் மான், கர்நாடக மாநிலத்தினுடைய அரசியலை தீர்மானிக்கிற வல்லாதிக்க சக்திகளின் கனவில் கல்லறிகிற அந்த மாநிலத்தினுடைய துணை முதலமைச்சர் சிவகுமார் என்று ஒரிசாவில் இருக்கின்ற முன்னாள் முதலமைச்சர் பிஜு பட்நாயக் என்று தொகுதி மறுசீரமைப்பை ஓரவஞ்சமாக நடந்து கொள்ளுகின்ற மோடி அரசாங்கத்தினுடைய எடுப்பை தொடுப்பை ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்று முடிவெடுத்து அதுக்கு முடிவு கட்டக்கூடிய ஆற்றல் தென் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு இருக்கிறது என்று வானம் வழிமொழிகிற நாளில் நாஞ்சில் சம்பத் தச்சநல்லூருக்கு வந்திருக்கிறேன். சோவியத் ரஷ்யா உக்ரைன் மீது தாக்குதல் தொடுத்ததற்கு பிறகு 2 லட்சம் மக்கள் அந்த நாட்டை விட்டு வெளியேறி இருக்கிறார்கள். என் பெருமைக்குரியவர்களே, உக்ரைன் அந்த போரை இன்னும் எதிர்கொள்ளுகிறது, அந்த தாக்குதலை தாங்கிக் கொள்ளுகிறது.
ஒரு வல்லாதிக்கத்தினுடைய கோர முகத்தை கிழித்தெறிய உக்ரைனில் இருப்பவர்கள் இன்னும் உத்வேகத்தோடு தான் இருக்கிறார்கள். நாஞ்சில் சம்பத் கேட்கிறேன், உக்ரைனுக்கு இந்த உத்வேகம் எங்கிருந்து வந்தது? நீ உக்ரைனின் மீது ரஷ்ய மொழியை திணித்தாய். உக்ரைன் இன்றைக்கு எதிர்வினையாற்றிக் கொண்டிருக்கிறது. மிஸ்டர் தர்மேந்திர பிரதான், ஜெர்மனியில் ஹிட்லர் ஜெர்மனிய மொழியை திணித்தான். என்ன ஆயிற்று? யூகோஸ்லேவியா என்ற ஒரு நாடு பிறந்தது. இது வரலாற்றில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய பாடம். நீ நான் ஏற்க வேண்டும் என்று என்னை கட்டாயப்படுத்துகிறாய். Indian Prime Minister Honourable Narendra Modi, அவர் குஜராத்தி, அவருடைய தாய்மொழி குஜராத்தி. அவர் எங்காவது தாய்மொழியில் குஜராத்தியில் பேசியதை கேட்டிருக்கிறீர்களா? பேச மாட்டார், இந்தியில் பேசுவார். அமித்ஷா அவதார புருஷன், அவன் குஜராத்தி. என்றைக்காவது அவர் குஜராத்தி மொழியில் பேசியதை கேட்டிருக்கிறீர்களா? பேச மாட்டார், இந்தியில் தான் பேசுவார்கள். குஜராத்தியை தாய்மொழியாக கொண்டவன் இந்தி பேசுகிறார். நான் கேட்கிறேன், ஒரு நாட்டின் பிரதமரையே இந்தி விழுங்கிவிட்டதே, ஒரு நாட்டின் உள்துறை அமைச்சரையே இந்தி விழுங்கிவிட்டதே. இந்தியாவின் பிரதமரை இந்தி விழுங்கலாம், இந்தியாவின் உள்துறை அமைச்சரை இந்தி விழுங்கலாம், தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மு க ஸ்டாலினை இந்தி விழுங்க முடியாது. நாங்கள் எதிர்வினையாற்றுகிறோம் அல்லவா? உனக்கு இப்பொழுது ஆரக்கால்கள் ஆடுகிறது அல்லவா? உனக்கு இப்பொழுது வியர்க்கிறது அல்லவா? இப்படி எதிர்வினை ஆற்றுகிறார்களே என்று உனக்கு அதிர்வு வருகிறது அல்லவா? அதை செய்வதுதான் எங்கள் அரசியல். நாங்கள் இன்றைக்கு வெற்றி பெற்று விட்டோம். இந்தியா எங்களை கவனிக்கிறது. இந்தியாவின் காலடியில் கிடக்கிற தமிழ்நாட்டை இமயம் இன்றைக்கு ஆச்சரியத்தோடு பார்க்கிறது. வானம் இன்றைக்கு என் தலைவரை பார்த்து ஆச்சரியப்படுகிறது. இவனுக்கு எப்படி இந்த ஆற்றல் வந்தது என்று எல்லோரும் இன்றைக்கு அதிசயமாக பார்க்கிறார்கள். உலகத்தினுடைய மிகப்பெரிய இசை சக்கரவர்த்தி யாருன்னா இன்னைக்கு இளையராஜா. மச்சானை பார்த்தீங்களா மலையாளை தோப்புக்குள்ளே என்று ஒரு மெட்டில் ஒரு பாட்டு கேட்டதற்கு பிறகு தமிழ்நாட்டில் என் நாடோடி பாட்டுக்கு உயிர் தந்தான் இசைஞானி இளையராஜா.
என் பெருமைக்குரியவர்களே, சூரியனை அஸ்தமிக்காத பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்தின் தலைநகர் லண்டனில் 180, 180 இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ், 180 இன்ஸ்ட்ருமெண்ட்ஸும் ஒரே நேரத்தில் இசைக்கும். 180 நாதங்கள் கேட்கும். ஒவ்வொரு இசைக்கருவியிலும் ஒரு நாதம் வெளிவரும். 180 இசைக்கருவிகளும் ஒரே நேரத்தில் இசைக்கும் பொழுது 180 இசைக்கருவிகளில் இருந்து 180 விதமான நாதம் ஒரே நேரத்தில் கேட்கும். அந்த 180 இசைக்கருவிகளை இசைக்க வைத்து அதை அமைப்பதற்கு பேர் தான் சிம்பனி. அந்த சிம்பனியை இசைக்கிற ஆற்றல் உலகத்தில் ஒரு தமிழனுக்குத்தான் இருக்கிறது. அவன் பெயர் இளையராஜா. அவன் இந்தி கற்றவன் இல்லை. விண்வெளியில் சுனிதா வில்லியம்ஸ் அங்கே முகாமிட்டு இன்னைக்கு பூமியை புரட்டி போடுகிறாள் சுனிதா வில்லியம்ஸ். அந்த விண்வெளியில் அன்றைக்கு விந்தை புரிந்தவன் நாஞ்சில் நாட்டில் பிறந்த சிவன் பிள்ளை, இஸ்ரோவின் தலைவர். அதே விண்வெளியில் ஆச்சரியங்களை அரங்கேற்றியவன் திண்ணைப்பள்ளிக்கூடத்தில் தமிழ் கற்ற மயில்சாமி அண்ணாதுரை. அதே விண்வெளியில் அப்பா அதிசயங்களை அரங்கேற்றியவன் அப்துல் கலாம். அவன்தான் ராஜஸ்தான் மாநிலத்தில் பூமிக்கடியில் அணு ஆயுத சோதனையை வெற்றிகரமாக நிறுவி அமெரிக்க ஏகாதிபத்தியத்தின் கன்னத்தில் அறைந்து இந்தியா வல்லரசு என்று வையகத்துக்கு சொன்னவன் அடல் பிகாரி வாஜ்பாய் அல்ல, எங்கள் வணக்கத்திற்குரிய தமிழன் ஏபிஜே அப்துல் கலாம். நேற்றைக்கு வீரன் ஞானவேல், இன்றைக்கு நாஞ்சில் நாட்டை சார்ந்த நாராயணன், இவர்களெல்லாம் இன்றைக்கு விண்ணிலே கண்ணில் தெரிகிற விண்ணை தன்னுடைய கட்கத்தில் வைத்துக் கொண்டு அதிசயம் செய்கிறார்களே, இவர்கள் யாரும் இந்தி படிக்காதவர்கள். நாஞ்சில் சம்பத் தச்சநல்லூர்ல கேட்கிறேன், இது மாதிரி ஒரு பர்சனாலிட்டிய இந்தி படிச்சவன்ல ஒருத்தனை எனக்கு அடையாளம் கேட்டு சொல்லு. ஒரு ஆள் கிடையாது உங்கள்கிட்ட. உங்கள்கிட்ட இன்னைக்கு பவர் இருக்கு, நீங்க பவர் செக்டர் கையில் வச்சிருக்கீங்க. எங்கிட்ட பாலிசி இருக்கு. உங்ககிட்ட இருக்கிற பவர் செக்டரை விட எங்கிட்ட இருக்கிற பாலிசி செக்டர் வலிமை உள்ளது என்பதை திமுக சமகாலத்தில் இன்றைக்கு நிரூபித்துக் கொண்டிருக்கிறது.
அவன் நாடாளுமன்றத்தில் பேசின உடனே எங்கள் நாடாளுமன்ற குழு தலைவர் கனிமொழி எழுந்து நின்று, எனக்கு ரொம்ப வலிக்கிறது, the pain, Dharmendra Pradhan இதை திரும்ப பெற வேண்டும் என்று சொன்ன மாத்திரத்தில், உங்களை வருத்தி இருந்தால் நான் திரும்ப பெறுகிறேன் என்று தர்மேந்திர பிரதான் சொன்னார் என்றால், திராவிட முன்னேற்ற கழகத்தின் நாடாளுமன்ற உறுப்பினர் என்பவர் he is son of the DMK that have invaded Delhi. டெல்லியோடு மோத, டெல்லியோடு யுத்தம் செய்ய, டெல்லியில் குவிந்து கிடக்கிற அதிகாரங்களை உடைத்து நொறுக்க திமுக ஒரு படைக்கலனை அனுப்புகிறது என்பதை கனிமொழி இன்றைக்கு நிரூபித்து தர்மேந்திர பிரதான் திரும்ப பெற்றுக் கொண்டார். அவதார புருஷன் அமித்ஷா அவர் என்ன சொல்றார்? கமிங் டிசம்பர், வருகிற டிசம்பரில் இருந்து எல்லா மாநிலங்களுக்கும் ஒன்றிய அரசின் சார்பில் எழுதப்படுகிற கடிதங்கள் அந்தந்த மாநிலத்தின் தாய்மொழியில் எழுதுவோம் என்று நீ இறங்கி வந்திருக்கிறாய் என்றால் உன்னை இறங்க வைத்தவன் திமுகவின் தலைவன் ஸ்டாலின். இன்னைக்கு நாங்க நடத்தின கூட்டத்துக்கு எங்களுக்கு நேத்தைக்கே லாபம் கிடைச்சிருச்சு. இரத்த கையெழுத்து போட்டு திமுகவில் சேர்ந்தவங்க இன்னும் இருக்காங்க. எங்கள் உயிர் கொள்கை இந்த நாட்டுக்காக தத்தம் செய்து தந்த கூட்டம் இந்த கூட்டம். ஆனா நாங்க கொள்கையில காம்ப்ரமைஸ் ஆக மாட்டோம். We will never surrender. We will either win or die. We have the next generation to fight. The generation after and the next. மரண மேடையில் நின்று கொண்டு அன்றைக்கு உமர் முக்தார் சொன்னான், இன்றைக்கும் தச்சநல்லூரில் நாஞ்சில் சம்பத் சொல்லுகிறேன், மரணத்தை முத்தமிட்டாலும் முழுமை தர உன்னிடத்தில் மண்டியிடுவதாக உத்தேசம் இல்லை என்பதை சொல்லி இவ்வளவு நேரம்.